Tenkasi Kuthukkalvalasaiயில் வீடு பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா? இந்த வீடு பாருங்கள், சூப்பராக இருக்கும். உங்களுக்கு ஒரு கனவு வீடு உங்களுக்கு சொந்தமாக்கிடலாம். கீழே ரெண்டு பெட்ரூம், ஒரு ஹால் கிச்சன், மாடியில் ஒரு பெட்ரூம் இருக்குது. இந்த வீடு நம்ம குத்துக்கல்வலசையில் அமைஞ்சிருக்குது. குத்துக்கல்வலசை Tenkasi யோட மெயின் ஏரியா, இப்போ நல்லா டெவலப் ஆகிட்டு வர ஏரியா, சவுத் ஃபேஸிங்கில் இருக்குது. ஒரு பெரிய ஸ்பேசிஸான கார் பார்க்கிங் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதோட பெயிண்டிங்கும் சிம்பிளாக நீட்டாக இருக்குது. மொத்தம் வீடு ஆயிரத்தி ஐநூறு சதுரடி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறது. மூணு சென்ட் இடத்துல ஆயிரத்தி ஐநூறு சதுரடியில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க, கீழேயும் மாடியிலையும் சேர்த்து. உள்ள நுழைஞ்சதும் மாடிக்கு போகிற ஸ்டேர் கேஸ் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஒரு பெரிய ஸ்பேசியஸான பார்க்கிங். பார்க்கிங்கில் சைடில் டைல்ஸ் ஒட்டி போட்டிருக்காங்க. அது சை டைல்ஸ் ஒட்டிருக்கிறது ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த ஃப்ளோரிங் டைல்ஸ் அப்புறம் அந்த இதெல்லாமே பார்க்குறதுக்கு நீட்டாக சிம்பிளாக ரொம்ப அழகாக இருக்குது. ரொம்ப கசகசன்னு இல்லாமல் சூப்பராக இருக்குது. மேலே ரூஃபோட இதுவும் சூப்பராக இருக்குது. ஸ்டைலாக பண்ணியிருக்காங்க எல்லாமே. பார்க்கிங்லேயே ஒரு சம்பு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்புறம் மாடிக்கு போகிற ஸ்டேர் கேஸ்க்கு கீழே உள்ள இடத்துல கொஞ்சம் சின்ன ஸ்பேஸ் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. தேவையில்லாத திங்ஸ் வச்சுக்கலாம், வாஷிங் மிஷின் கூட வச்சுக்கலாம். மூணு படி வச்சு வீட்டுக்குள்ளே ஏறி போகிற மாதிரி கட்டியிருக்காங்க. சவுத் ஃபேஸிங் வீடு. வீட்டோட மெயின் டோர் டீ குட் தேக்கு மரத்திலான கதவு. அடுத்து வீட்டோட ஹால். ஹாலோட சைஸ் வந்து இருபதுக்கு பத்துங்கிற சைஸ். நல்ல பெரிய ஹால், நீளமான ஹால். இதில் சோஃபா போட்டுக்கலாம். இதில் சோஃபா போட்டோம் அப்படின்னா அங்கே டிவி வச்சுக்கிட்டு பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் வீடு. டிவி யூனிட் ஃபிட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு இந்த பக்கமே ஒரு ஷோகேஸ் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பக்கம் ஒரு பூஜை ரூம் இருக்குது. பூஜை ரூம் ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. குத்துக்கல்வலசையில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இந்த வீடு வாங்குறதுக்கு உங்களுக்கு லோன் அவைலபிள் இருக்குது. லோன் அரேஞ்ச் பண்ணியும் இந்த வீட்டை நீங்கள் சொந்தமாக்கிக்கிடலாம். அடுத்து வடகிழக்கு திசையில் வீடோட கிச்சன். கிச்சனில் ஸ்டோரேஜுக்காக சைடில் நிறைய செல்ஃப் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. நிறைய திங்ஸ், தேவையான திங்ஸை ஃபுல்லாக இதில் அரேஞ்ச் பண்ணிக்கலாம். பின்னாடி ஒரு புறவாசல் இருக்குது. வீட்டை சுற்றி காம்பவுண்ட் இருக்குது. அப்புறம் பின்னாடி ஒரு பாத்ரூமும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு ஹேண்ட் வாஷ் இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே ஒரு பாத்ரூம் இந்தியன் ஸ்டைல் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. குத்துக்கல்வலசை பக்கம் வீடு தேடுறவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்து கிரவுண்ட் ஃப்ளோரில் ரெண்டு பெட்ரூம். ஃபஸ்ட் அது ஒரு கிட்ஸ் பெட்ரூம், சின்ன பெட்ரூமாக இருக்கும். அடுத்து இது ஒரு மாஸ்டர் பெட்ரூம். இந்த பெட்ரூமோட சைஸ் பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் இருக்குது. ஏர் வென்டிலேஷனுக்காக ஒரு ஜன்னலும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ரெண்டு ஜன்னல், இந்த பக்கமும் ஒரு ஜன்னல் இருக்குது. இது வித் அட்டாச் பாத்ரூம். இந்த அட்டாச் பாத்ரூம் வெஸ்டர்ன் ஸ்டைலில் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க.
சைடில் டைல்ஸும் நீட்டாக ரொம்ப நீட்டாக பண்ணியிருக்காங்க. குத்துக்கல்வலசையில் நிறைய வீடுகள் சேல்ஸ்க்கு. உங்களோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு வீட்டை சொந்தமாக்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளே இருக்க நம்பர் கால் பண்ணுங்கள், சைட் விசிட் பண்ணுங்கள். இந்த பெட்ரூம் பத்துக்கு எட்டுங்கிற சைஸில் ஒரு கிட்ஸ் பெட்ரூம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. வித் அட்டாச் பாத்ரூமோட இருக்குது. இந்த பாத்ரூம் இந்தியன் ஸ்டைலில் இருக்குது. அடுத்து மாடியில் ஒரு பெட்ரூம் இருக்குது. மாடியில் இந்த கிட்ஸ் பெட்ரூம் சைஸ்க்கு மாடியில் ஒரு பெட்ரூம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கிங்கில் பெரிய பார்க்கிங் பார்த்தீங்களா, ஸ்பேஸஸான பார்க்கிங். ஒரு கார் விட்டுக்கலாம் அந்த பக்கம், இந்த பக்கம் ஒரு பைக் விட்டுக்கலாம். அதிலே சம்பு இருக்குது. அடுத்து மாடியில் போனோம்னா மாடியில் ஒரு பெட்ரூம், சின்ன பெட்ரூம் வித் அட்டாச் பாத்ரூமோடு இருக்குது. மாடியில் அது போக கொஞ்சம் ஓப்பன் பிளேஸ் இருக்குது. நம்ம ஃபங்க்ஷன் வைக்கணும்னா அந்த ஸ்பேசஸான இடத்துல வச்சுக்கலாம். அப்படி இல்லை ஃப்யூச்சரில் மாடியில் இன்னொரு ரெண்டு ரூம் கட்டி ரெண்டல் கூடனாலும் விட்டுக்கலாம். குத்துக்கல்வலசை ஏரியா இப்போ ஒரு ரீசெண்டாக ஒரு அஞ்சு வருஷத்தில் குத்துக்கல்வலசை நல்லா டெவலப், பயங்கர ஸ்பீடாக டெவலப் ஆகிட்டு வருது. இதுதான் மாடியில் இருக்க பெட்ரூம். அதுக்கு மேலே வாட்டர் டேங்க் வச்சுருக்காங்க. தென்மேற்கு திசையில் இந்த பெட்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இதுவும் பத்துக்கு எட்டு சைஸ் தான் இருக்கும், சின்ன பெட்ரூம். இந்த வீட்டோட ரேட் அறுபத்தி எட்டு லட்ச ரூபாய் சொல்கிறாங்க. ரேட்டு நெகோஷியபிள். வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கால் பண்ணுங்கள். நல்ல வீடு, நல்ல குவாலிட்டியான கன்ஸ்ட்ரக்ஷன், நல்ல ரேட்டுக்கு உங்களுக்கு இந்த வீட்டை சொந்தமாக்கி தரோம். வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கால் பண்ணுங்கள். Thank you.